Friends, welcome to Krish2021 live to the way. உங்களுடைய மகிழ்ச்சி யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தாங்க நாம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா இல்லை மகிழ்ச்சியாக இருக்கீங்களா அப்படின்னுட்டுன்னு கேட்டாலே ரொம்பவே யோசித்து சொல்லக்கூடிய உலகத்தில் தாங்க நாம் இப்போ இருக்கிறோம். ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்குமே தன் மேலே வந்து அந்த நம்பிக்கை வந்து இல்லாதது தான். தன்னையே தான் தான் வந்து ரசிக்க தொடங்கும் போது மட்டும்தான் ஒரு மனிதன் வந்து முழுமை அடைகிறதா இருந்தாலும் சரி, மகிழ்ச்சி அடைகிறதா இருந்தாலும் சரி. ஸோ இப்பேற்பட்ட சுச்சுவேஷனில் இருந்துக்கிட்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கீங்களா அப்படின்னுட்டுன்னு கேட்டால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இல்லை அப்படிங்கிறது தான் ரொம்பவே பெரும்பாலானோருடைய பதிலாக இருக்கும். இதுலேயும் சிலர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே அடுத்தவங்களையே டிபெண்ட் பண்ணி வாழ்ந்தவங்களாக இருப்பாங்க. இன்னும் ஒரு செகண்ட் டைப் பார்த்தீங்கன்னா இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு எது இல்லையோ அதை நினச்சி தான் எப்போதுமே கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் தேர்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா எப்போதுமே தன்னைத்தானே எப்போதும் தாழ்த்திக்கிட்டே இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன், இந்த அடுத்தவங்களை வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்போதுமே அவங்க வந்து சந்தோஷமாக வச்சுக்கிட்டாங்கன்னா இவங்களும் ரொம்பவே ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்பாங்க. எப்போதுமே அவங்கள டிபெண்ட் பண்ணி தான் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற ஆர்கியூமெண்ட்டை தாண்டி கண்டிப்பாக இந்த மகிழ்ச்சி நிம்மதி அப்படிங்கிறத உங்களுக்குள்ளேயே நீங்கள் தேட தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைஃப் லாங் வந்து மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஸோ இப்படி ஒருத்தங்களையே டிபெண்ட் பண்ணி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க உங்களை வந்து தாழ்த்தி எடை போடுறதுக்கு ரொம்பவே சான்ஸ் அதிகம். அவங்க வந்து உங்களை வந்து ஒரு அடிமை மாதிரி தான் எப்போதுமே வச்சுருப்பாங்க. ஸோ இப்படி டிபெண்ட் பண்ணி அவங்க மூலம்தான் எனக்கு சந்தோஷம் கிடைக்கும், அவங்க மூலம்தான் எனக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஒரு பொம்மை மாதிரி தான். இதை கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய மனசில் வச்சுக்கோங்க. செகண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட அவ்வளவு இருக்கும், அவங்க நினச்சி பார்க்காத அளவுக்கு அவங்க கிட்ட எவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் அது பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விருப்பப்பட்ட சில சில திங்ஸாக இருக்கலாம். ஏதாவது ஒரு சின்ன ஒரு பொருள் இல்லை அப்படின்னா கூட அது இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் தான் இருப்பாங்களே தவிர அதை நினச்சி கூட எப்போதுமே புலம்பி புலம்பி வருத்தப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்க கூட ரொம்பவே டேஞ்சரானவங்க தான். ஸோ இருக்கிறத நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இல்லாததை வந்து எப்படி அடையலாம், இல்லை அப்படின்னா இல்லாததை வந்து எப்படி நாம் பெறலாம் அப்படிங்கிறத யோசிச்சிங்க அப்படின்னா அதுக்கான வழி பிறக்கும். அதுக்கப்புறமா தேர்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா எப்போதுமே தன்னைத்தானே தாழ்த்திக்கிட்டே இருக்கிறவங்க. இது வந்து ரொம்பவே இந்த மூணு பார்ட்லேயுமே ரொம்பவே டேஞ்சரஸான ஆள். என்கிட்ட அது இல்லை இது இல்லை அப்படிங்கிறத புலம்புறதை தாண்டி எப்போதுமே தன்னைத்தானே தாழ்த்திக்கிட்டே இருப்பாங்க. என்னால் அது முடியாதப்பா, நான் இதை பண்ணிக்கிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தன்னைத்தானே தாழ்த்திக்கிட்டே இருக்கும்போது அவங்களே எப்போதுமே அவங்க நெகட்டிவ் தாட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களுடைய மைண்ட் வந்து பாசிட்டிவாக ஒர்க் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. தன்னைத்தானே தாழ்த்திக்கிட்டே இருப்பாங்க. இவங்களும் இந்த நிஜ வாழ்க்கையில் மகிழ்ச்சியை வந்து தொலைச்சிக்கிட்டே தான் அங்கே இருக்காங்க. நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாமே அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறத விட்டுட்டு வாழ்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நாம் மகிழ்ச்சியாக வாழ்ந்துக்கிட்டே இருக்கணும். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படின்னுட்டுன்னு சந்தோஷப்படுறதை விட எப்படா இவன் வந்து உடஞ்சி கீழே விழுவான், கைத்தட்டி சிரிக்கலாம் அப்படின்னுட்டுன்னு நினைக்கிற ஜென்மங்கள் தான் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எப்போதுமே விழிப்பாயிருங்க. உங்களுக்கான மகிழ்ச்சியை வந்து உங்களுக்குள்ள தேடுங்க. மகிழ்ச்சியாக இருக்கிறது தாங்க நீங்கள் வந்து அடுத்த கட்ட முயற்சிகள்லையும் அடுத்த கட்ட இலக்குகளை வந்து அடைகிறதுக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இதில் நாம் ரெண்டு பர்சனை வந்து எடுத்துக்கலாம். ஒருத்தங்க வந்து ரொம்பவே வெல்த்தியாக இருப்பாங்க, இன்னொருத்தங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மிடில் கிளாஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா புவர்னே எடுத்துக்கலாம். முன்னாடியெல்லாம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னுட்டுன்னு ஒரு வார்த்தை கேட்டாலே எல்லாருமே நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிரிச்ச முகத்தோட பதில் சொல்லுவாங்க. பட் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா அந்த வெல்த்தியான பர்சன் எல்லாரோட வீடுகள்லையும் சரி, எல்லாருக்குமே தனித்தனியாக சொல்லப்போனால் இந்த பிரச்சனைகள் இல்லாத வீடு உண்டா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. வீட்டுக்கு வீடு வாசற்படி அப்படிங்கிறது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தில் கண்டிப்பாக ப்ராப்ளம் அப்படிங்கிறது இருக்கும். பட் பர்சனை பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் ஏன்டா கேட்டோம் அப்படிங்கிறது மாதிரி ஆக்கிடுவாங்க. அதுவே இந்த மிடில் கிளாஸ் அல்லது புவர் ஃபேமிலி இந்த மாதிரியான ஒரு இன்னொரு பர்சன் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, ரொம்பவே சிரிச்ச முகத்துல எதுவுமே இல்லைன்னா கூட ரொம்பவே திருப்தியா இருப்பாங்க. இதுதாங்க வாழ்க்கை. இல்லாததை நினைச்சு வாழ்க்கைய தொலைக்கிறத காட்டிலும் இருக்கிறத எண்ணி சந்தோஷப்பட்டுட்டு இல்லாததை இந்த வாழ்க்கையில எப்படி நிறைவு செய்யலாம், எப்படி நாம வந்து பெற்று நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மேம்படுத்தலாம் அப்படின்னுட்டு யோசிச்சாலே நிம்மதி அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து பிறந்துரும். அதுவும் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா இந்த நெகட்டிவ் தாட்ஸை எல்லாம் விரட்டி அடிச்சுட்டு எப்போதுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. இந்த பாசிட்டிவ் தாட்ஸ் வந்து எவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ அது உங்களுடைய எண்ணங்களுக்கு வந்து அவ்வளவு வேல்யூ இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற செயலை விட நீங்கள் அடிக்கடி நீங்கள் வந்து இது கிடைக்குமா கிடைக்குமான்னு யோசிக்கிறத விட இது எனக்கு கிடைக்கும் அப்படின்னுட்டு யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக அந்த எண்ணங்களுக்கு அளப்பரிய சக்தி உண்டு. அது கூட பிரார்த்தனையும் ரொம்பவே முக்கியம். உங்களை மகிழ்ச்சியாக வச்சிருக்க ரொம்பவே உதவியாக இருக்கும்.